ஒரு முதலாளித்துவ கட்சி தன் சொந்த சொத்தாக அந்த கட்சியை மாற்றும்போது, குறிப்பாக குடும்ப சொத்தாக அது மாறும்போது, அதனுடைய எல்லா கொள்கை நிலையும் தவற விட்டு மக்கள் நலனுக்காக இருக்கக்கூடிய அந்த நிலைமைகள்லாம் மாற்றி சுயநலமாக மாறும்போது அந்த கட்சிகள் வாங்கப்படலாம், விற்கப்படலாம். அதை வாங்குவதற்கும் விற்பதற்கும் உடைப்பதற்கும் தன்னுடைய கட்சியில் சேர்ப்பதற்கும் ரெடியாக இன்னைக்கு வந்து பிஜேபி கிட்ட கோடிக்கணக்கான ரூபா அவங்க கிட்ட இருக்குது. அதை அவங்க செய்வாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் என்ன வருத்தமான விஷயம்னா, இப்படி ஒரு நல்ல கட்சியில் இருக்கிறோம், பெரியார் மார்க்சிஸ்ட்டு அப்படியெல்லாம் போட்டு இடஒதுக்கீடு தன்னுடைய சமுதாய வளர்ச்சிக்காக நிற்கிற கட்சி அப்படின்னு நம்பி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையோட வருத்தத்தோடு இருக்காங்க. இது பிளவுபடாமல் ஒன்றுபட்டு இந்த இடஒதுக்கீட்டுக்காக போராடிய இந்த கட்சி இர இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி கூட போகாமல் மீண்டும் எழுச்சி பெறும்னு அவங்க நம்புகிறாங்க. அப்படி ஒரு நம்பிக்கையை அந்த மக்கள் வெற்றி பெறுவாங்கன்றது பொறுத்திருந்தான் பார்ப்போம்.